நம்முடைய காதுகள் ஸ்தாபனங்களுக்கும் உலக மனிதனுடைய வார்த்தைகளுக்கும் அடைக்கப்படுகிறதும் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருக்கு காதுகள் திறக்கிறதுமாக இருந்து பாருங்க, உங்களுடைய ஊழியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லேலூயா. ஒருவேளை நான் இன்றைக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க இங்க வந்த எல்லாருமே இந்த என்ன பிரதர் பிரசங்கித்தாரு, என்ன சொல்லிட்டாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலைன்னு சொன்னாலும், எனக்கு ஒரு மாம்சத்தில் ஒரு சின்ன சோர்வு இருந்தாலும் நான் பலப்பட்டுருவேன். காரணம், ஆண்டவர் தந்தார், நான் கொண்டு கொடுத்தேன், வேண்டாங்கிறாங்க, நான் என்ன செய்கிறேங்கிற ஒரு தெளிவுக்குள் நான் வந்து விடுவேன். ஹல்லேலூயா. மாம்சத்திற்குட்ட உட்பட்ட ஒரு ஊழியத்தை செய்வேன்னா யாரும் என்ன அங்கீகரிக்கல, யாரும் என்னை என்கரேஜ் பண்ணல, நான் பேசுற வார்த்தைகளை யாரும் கேட்கல, எல்லாரும் இருந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க என்ற ஒரு குழப்பத்தோடு கூட வீடு போய் சேருவேன். ஆனால் எஜமானன் தந்த ஊழியத்தை செய்யும் போது எனக்கு ஒரு பலன் உண்டாகிவிடும். ஹல்லேலூயா.